வணக்கம். நான் சத்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி சமூக நல அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் ஆதித்யா சம்பத்குமார் பேசுகிறேன். கடந்த ஒரு வார காலமாக சமீபத்தில் பெரியதாழையில் நடந்த கல் இறக்கும் நிகழ்வு சம்பந்தமாக நிகழ்வை ஒட்டி செந்தமிழர் சீமான் கல் இறக்கினார். அதற்கு தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு முத்துரமேஷ் நாடார் அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். இதை ஒட்டி சமத்துவ மக்கள் கழக தலைவர் திரு எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அது சம்பந்தமாக கருத்து மோதல்கள் சமூக வலைதளங்களில் மிக யாரும் ஏற்காத வகையில் நடந்து கொண்டிருந்தன. அந்த கருத்து மோதல்களை யாருமே ஏற்கவில்லை. யாரும் அந்த கருத்து மோதலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு முத்துரமேஷ் நாடார் அவர்கள் சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அந்த கருத்துக்களை நாங்கள் எப்போதும் ஆதரிக்கவில்லை. அந்த கருத்துக்களை எப்படி தார்மீக உரிமையுடன் மறுக்கிறோமோ தவிர்க்கிறோமோ அதே போன்று மற்ற கருத்துக்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. கடந்த 2 வருடங்களாக ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போதும், அடுத்து இன்றைய அரசு கலைஞர் அரசு இருந்த போதும் நமது சமத்துவ மக்கள் கழக தலைவர் திரு எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணி செய்திருக்கிறார்கள். அதேபோல் இன்று பனை வாரிய தலைவராகவும் இருந்திருக்கிறார்கள். அதேபோல் வளர்ந்து வரும் சமுதாய தலைவராக திரு முத்துரமேஷ் நாடார் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை வச்சு ஒரு பெரிய மாநாடு நடத்தியிருக்கிறார். அதேபோல் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை வைத்தும் ஒரு பெரிய நிகழ்வை நடத்தியிருக்கிறார். அதேபோல் எடப்பாடியார் அரசு இருந்த காலத்திலே அவரை முதல்வராக இருந்தபோது அவரை வைத்தும் ஒரு விழா நடத்தியிருக்கிறார். அவரும் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு சமுதாய தலைவர். இந்த இரு தரப்பினரும் சமூக வலைதளத்தில் நடந்த கருத்து மோதலாக உருவெடுத்து சமீபத்தில் திரு முத்துரமேஷ் நாடார் அவர்கள் இல்லத்திற்கு திரு சமத்துவ மக்கள் கழக தலைவர் திரு எர்ணாவூர் நாராயணன் அவர்களது ஆதரவாளர் என்று சொல்லக்கூடியவர் சொல்லிக்கொண்டு சிலர் அவர் வீட்டிற்கு சென்று ஒரு அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொண்டு அவர் அருவருக்கத்தக்கையில் பேசியும் ஒரு அநாகரிகமாக சட்டத்தை மீறும் வழியில் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அது ஏற்புடையதல்ல. அவர்கள் நடந்ததோடு மட்டுமல்லாமல் தென் தமிழகத்திலேயே நாடார் சமுதாய மக்கள் மற்றும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் வாழ்வாதாரமாக திகழும் திரு நீசவன் அதிபர் திரு வைகுண்டராஜன் அவர்களை பற்றியும் இழிவாகவும் தரக்குறைவாகவும் பேசி வந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் எங்கள் சத்திரிய பாசறையின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். எப்படி இணையதளங்களில் வந்த கருத்துக்கள் திரு எர்ணாவூர் நாராயணன் அவர்களை பற்றி தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் பதிவு செய்த கருத்துக்களை நாங்கள் கண்டிக்க தார்மீக உரிமையுடன் கண்டிக்கிறோமோ அதே உரிமையுடன் தான் இந்த செயலையும் கண்டிக்கிறோம். ஆகவே இது போன்ற சூழல் இனி நடக்கக்கூடாது. சமூக பதட்டம், சமூகத்தை பிளவுபடுத்தும் விதமாக இவர்கள் இருவரும் மோதல் நடப்பது என்பது சமுதாய மக்களிடையே, தென் தமிழக மக்கள் சமுதாயத்தினரிடையே ஒரு பெரும் மன கொந்தளிப்பாக இருக்கிறது. இதை இருவரும் தவிர்க்க வேண்டும். தவிர்த்து சமுதாய பிளவுகளுக்கு இடம் தராத வகையில் ஒற்றுமைப்பட வேண்டும் என்பது சத்திரிய பாசறையினுடைய கருத்து. ஆகவே இரு தரப்பினரும் இந்த கருத்து மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அவரவர்கள் அவர்களது அரசியல் பணியை, அவர்களது அரசியல் பணி வெவ்வேறானது, அவர்களது அரசியல் பணியை செய்து திறம்பட செய்து சமுதாய மக்களுக்கு உழைக்க முன்வர வேண்டுமாய் சத்திரிய பாசறையின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம்.
குறிப்பா அந்த சமூக வலைத்தளங்கள் தான் அந்த மோதல் வந்து இன்னும் நீடித்து இருக்கு. இதுக்கு நீங்க என்ன வேண்டுகோள்?
இந்த சமூக வலைதளத்தில் இருதரப்பு ஆதரவாளர்களையும் கட்டுப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருவர்களுக்கும் உள்ளது. ஒரு வளர்ந்து விட்ட மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவர் திரு எர்ணாவூர் நாராயணன் அவர்கள், மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள், அவர்களும் தனது ஆதரவாளர்களை கட்டுப்படுத்த முன் வர வேண்டும். அதே நேரத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கின்ற திரு முத்துரமேஷ் நாடார் அவர்களும் தனது ஆதரவாளர்களை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவருக்கு இருக்கிறது. இந்த இருவரும் அவர்களது ஆதரவாளர்களை கட்டுப்படுத்தி சமுதாய ஒற்றுமைக்கு வலியுறுத்தி இருவரும் அவரவர்களது பணியை அவரவர்களது பாங்கில் அவர்களது பணியில் கவனம் செலுத்தி மக்களுக்கு பாடுபட முன்வர வேண்டும், நாடார் சமுதாய மக்களுக்கு பாடுபட முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். அரசியல் ரீதியான மோதலை, இந்த மோதலுக்கு இடம் கொடுக்காமல் சமுதாய ஒற்றுமைக்காக இனி பயன்படுத்த வேண்டும். இருவரும் அவர்களுக்கு என்று தனித்தனி செல்வாக்குகள் இருக்கின்றன. அந்த செல்வாக்கை சரிய விடாமல் பனை தொழிலாளர்கள் மத்தியிலே ஆதரவை பெற இருவரும் தனது ஆதரவாளர்களை இந்த மோதல் போக்கை கைவிடுமாறு கூறி நாடார் சமுதாய இளைஞர்கள் மக்கள் அனைவரும் ஒருவித பதட்டத்துடனும் ஒருவித தயக்கத்துடனும் ஒருவித கலக்கத்துடனும் இந்த மோதலை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அவ்வாறு அந்த மோதலுக்கு இடம் தராத வண்ணம் இருப்பதே நாடார் சமுதாய அனைத்து ஒட்டுமொத்த தலைவர்களின் எண்ணமாகும். உண்மையான நாடார் சமுதாய தலைவர்கள் அனைவரும் இருவரும் மோதல் போக்கை கைவிட வேண்டும் என்றே எதிர்பார்க்கிறார்கள். அதே கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இருவரும் மோதல் போக்கை கைவிட்டு இதோடு அவர்கள் அவர்களது பணியை அவர்கள் அவர்களது பாணியில் செய்து அவர்கள் அரசியல் பணியை நாடார் சமுதாயத்திற்காக பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்கும் பயன்படும் விதத்தில் இவர்களுடைய பணியை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம்.